DIET ஃபாலோ பண்ணுங்க. 100% DIET ஃபாலோ பண்ணுங்க. இது இது சாப்பிடணும், இது இது சாப்பிடக்கூடாது. சாப்பிடக்கூடாத பொருட்களை சொல்லிடுறேன். பச்சை மிளகாய், கத்திரிக்காய் வந்து காம்போடு போட்டு சமைச்சிட்டு காம்பு எடுத்துட்டு சாப்பிட்லாம். இல்லைன்னா கத்திரிக்காயும் சாப்பிடாதீங்க. முக்கியமாக சிக்கன், சீ ஃபுட்டு தொடவே தொடக்கூடாது. புரியுதுங்களா? Tea, coffee, sugar, jam, sauce, pickle இதெல்லாம் எடுக்கக்கூடாது. மோர் எடுக்கலாம், இளநீர் எடுக்கலாம், நன்னாரி சர்பத் எடுக்கலாம். மீதி DIET ஃப்ரூட்ஸு, வேறு என்னென்ன காய்கறி, கீரைகள் எல்லாமே, முள்ளங்கி, இப்படி வாழைப்பூ, அத்திப்பழம், புரியுதுங்களா? இப்படி ஏகப்பட்ட ஐட்டம் சாப்பிடக்கூடியது. அதே போல் சீரகம், நீங்கள் வந்து வாழைப்பழத்தோடு சேர்த்து சீரகம் சாப்பிடலாம், வாழைப்பழங்கள் சாப்பிடலாம். மார்னிங் டு நைட்டுமா லிஸ்ட் கொடுத்துருவோம். முன்ன பின்ன நீங்கள் மாற்றி எப்போ வேணால் அவ்வளோ ஐட்டம் கொடுப்போம், சாப்பிட்ற ஐட்டம்ஸ். அதை நீங்கள் சாப்பிடுக்க, டென்ஷன் இல்லாமல் இருக்க, நல்லா ஜாலியாக இருக்க. அப்புறம் சிட் பாத்துக்குன்னு ஒரு MEDICINE இருக்குது, அதுவும் அவங்களுக்கு அட்வைஸ் கொடுப்போம். அது அவங்க அதெல்லாம் ஃபாலோ பண்ணணும்.